இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு கொமைனி ஆட்சி தான் அங்கே இருக்கின்றது. இராணுவம் இருக்கின்றது, இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையும் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வந்து கொமைனியின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு கோபம் இருப்பது நியாயம் என்றால் அவருடைய தலைமை தளபதி ரெண்டு பேரை அவர் இழந்திருக்கிறார்கள். முதல் அமெரிக்கா ட்ரோன் தாக்குதலில் ஈராக்கில் வைத்து காசிம் சுலைமானி கொல்லப்பட்டார். அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக ஏற்பட்டது. இப்பொழுது அடுத்த தலைவரும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வந்து கொமைனிக்கு நெருக்கமான அந்த ராணுவ பிரிவு இருக்கின்றது, இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை IRCC இருக்கின்றது. ஆகவே அந்த தளபதி தான் கொல்லப்பட்டிருக்கின்றார், அணுவிஞ்ஞானியாக கொல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே கொமைனி அவர்களுக்கு இதுல மிகப்பெரிய கோபம். ஆனால் இது ஒரு அவமானம் கூட. இது ஈரானை பொறுத்தளவில் தங்களுடைய நாட்டில் முதலாவது தாக்குதலே தங்களுடைய புரட்சிகர காவல் படையை, தலைமை தளபதியை, விஞ்ஞானிகளை இஸ்ரேல் நேரடியாக தாக்கி கொலை செய்வது என்பது அவர்களுக்கு ஒரு அவமானமும் கூட. ஆகவே இது அவர்கள் நிச்சயமாக இஸ்ரேல் மீது பழிக்கு பழி வாங்க வேண்டிய கட்டத்துக்கு அவர்கள் தள்ளி இருக்கிறார். இனிமேல் வார்த்தை யாலங்களால் கமைனி அவர்கள் தப்பிக்கொள்ள முடியாது. நேரடியாக இஸ்ரேலை தாக்க வேண்டிய கட்டத்துக்கு ஈரான் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதான் சொல்கிறேன், அடுத்த நாட்கள் சில மணித்தியாலங்கள் மிக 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 உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியவை.